ஆஸ்பத்திரிலேருந்து ஒரு ரெஸ்கியூ கால். அங்கே போய் பார்த்தா எட்டு அடி சாரப்பாம்பு.
Snake Babu Madurai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெங்கடேஷ் கிளாஸ் பண்ணிட்டாங்க.
எந்த கிரேஸ்
இந்த பார்த்துருக்கோம் மஞ்சள்.
என்ன கலர்ல இருக்கு? ஆ ஓகே.
இது ஒன்று, இந்த இன்னொன்று எடுத்துருக்காரு.
ம்
அது எப்படி இருக்கு பார்க்க.
இல்லை இல்லை ஓகே தான். ம் ஆ சரி ஓகே.
இந்த.
ஏய் அசால்ட்டா திரும்பி திரும்பி போறீங்க.
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க கொஞ்சம் நேரம். அதான் வெயிட் பண்ணுங்கண்ணே.
என்ன போல இல்ல
இருங்க இருங்க வரேன். இருக்கு இருக்கு இருங்க இருங்க, அமைதியா இருங்க அமைதியா இருங்க.
இருக்கா இருக்கா?
அதான் இருங்க, அமைதியா இருங்க, கவனம் மாறிடும். அதான் அதான் ஒன்றும் இல்லை, நான் தான்டா நான் தான் நான் தான். இருடா இருடா, பயப்படாத, நான் தான்டா. போடா, ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லை. வா வாயா வாயா.
சீக்கிரம் எவ்வளவு பெரிய பாம்பு பாரு, வேகமா வா. பிடிச்சிட்டாங்க பிடிச்சிட்டாங்க, சீக்கிரமா. ஆமா வேகமா வா, ஆமா.
இல்லை
சீக்கிரம் வர சொல்லு.
போ, சரியான பிரச்சனை.
சாரையா நல்லதா?
வாடா, ஓடி ஓடி ஓடியே தான் பார்ப்போம்.
இங்கே இங்கே நில்லுங்க.
ஆ அது பாம்பு பிடிக்கும்.
சரி சரி வா வா, கோபப்படு. சரி சரி, அமைதியா மட்டும் இல்லை.
அண்ணே அண்ணே பாருங்கண்ணே. ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை.
சரியா, கோவப்படாத கோவப்படாத.
தங்கா கோவப்படாங்க கோவப்படாங்க.
சரியா.
அம்மா இம்மா வழக்கம் போல வாளியில தண்ணி சாக்கு
ஆமாம் ஆமாம். சரி சரி சரி.
அந்த சார்.
இந்த இந்த கொஞ்சம் நேரம் போ. நான் நெல்லு நெல்லு நெல்லு.
அம்மா வாங்க, இங்க வந்து பாருங்க, நாங்க எப்படி குடியிருக்கோம்னு மட்டும் பாருங்க.
அண்ணே, நாய் அங்கே
கொண்டாங்க குழாயில மோட்டர் போட்டு பிடிக்கிறேன், வாளியை கொண்டாங்க. மேடம் வர்றாங்களா? செக்யூரிட்டி பார்த்தாரு, நான் வர சொல்லி.
இருடா இருடா, வரேன்டா.
நாய் அண்ணே அங்கிட்டு கூட்டிட்டு
இரு வாடா. பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு
ஆ அக்கா இருங்கக்கா.
வாடா, ஒரே இடத்துல நின்று
அம்மா சாக்கு, அம்மா ஒரு சாக்கு, அம்மா சாக்கு சாக்கு.
போதும் போதும்.
காது கேக்குதாம்மா? அரிசி சாக்கு ஒரு இதுவும்.
தள்ளி தள்ளி.
உள்ள போங்க, கத்தாதீங்கன்றாங்க, அப்புறம் திருப்பி கத்துறீங்க. ஒரு கயிறு கயிறு
இருப்பா, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோ. இரு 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 இரு, இன்னும் ஒரு தடவை, இன்னும் ஒரு தடவை, இன்னும் ஒரு தடவை. இரியா இரியா, இரு இரு இரு, நான் போ. ஏழு அடிக்கு மேலே இருக்குங்க அந்த பாம்பு. இங்க பாருங்கள். ஸோ ஒரு seven feet yellow rat snake, very very big snake. So தங்க பிள்ளைங்க மூஞ்சியை காமிங்க. ஆ காமிங்க காமிங்க, அவ்வளோதான்.
ஏ கயிறுங்க கயிறு.
ஸோ இங்க பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கும்.
சும்மா கயிறு கயிறு. அம்மா சாக்கை கொண்டா. இங்க பாருங்க. ஐய் விளாட விடுறான் பாருங்க பாபு.
ம் அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
என்ன கயிறுண்ணே, சாக்கு இருக்குண்ணே. அண்ணே
சூப்பர் சூப்பர். இரு இரு இரு. சரி சரி, போட வேணாமா? விளாட்றேன் என்ன கொஞ்சம் நேரம். வேணாமா? போட வேணாமா? சொல்லுப்பா. ம் சரி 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 சரி. இரு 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 இரு, விளாண்டு விளாண்டுட்டே அனுப்புகிறேன், இரு. சரி, ம் போதுமா?
நல்லது படம் இருக்கு.
ம் சரி, போதும் போ. சூப்பராக இருக்குது வீடு. உள்ளே போ. கீழே கீழே இருக்கு பாரு, கீழே போ. நான் கயிறு மட்டும் எடுத்துட்டு வரேன், உள்ளே போ, திரும்பக்கூடாது. கடைசி போய் நில்லு. அவ்வளோ. எங்கே கயிறு?
கயிறே அவங்க தரமாட்டாங்க. இல்ல இல்ல.
கயிறு கேந்தா பிடிக்கணும்.
சரி இருங்க இருங்க இருங்க.
பாம்பு.
பாப்பா அங்கே இருக்கான்னு பாரு.
வெள்ளி வெள்ளி கோல் வரை.
வெள்ளிக்கோள் வரேன். ஆ இருக்கும். அதாவது ஜோடின்ல நிறையா இருக்கு இந்த இடங்கள்ல. ஏன்னா நான் இங்கே விளாண்ட காலங்கள்ல இருந்து.